Hi viewers, welcome to Screen Time Pass channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஸ் யூ படத்தோட ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்க லவ் மூடில் இருக்கிறாங்க. நாம ஆக்ஷன் படமா எடுத்துட்டு இருக்கோம். மிஸ் யூ ட்ரெய்லர் விழாவில் யதார்த்தமா பேசிய நடிகர் கார்த்தி. இப்போதும் காதல் படங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் நாம் எடுப்பது இல்லை. நடிகர் கார்த்தி வெளிப்படை பேச்சு. வடிவேலு-விவேக் இருவரின் கலவை தான் பாலசரவணன். மிஸ் யூ இயக்குனர் பாராட்டு. பட்ஜெட் அதிகமான போதெல்லாம் பணம் வாங்க இயக்குனர் என்னிடம் பயன்படுத்திய ட்ரிக் ரகசியம் உடைத்த மிஸ் யூ தயாரிப்பாளர். மிஸ் யூ படத்திற்கு இரண்டு இயக்குனர்கள் நாயகி ஆஷிகா ரங்கநாத் சொன்ன புதிய தகவல். கதை சொல்வதற்கு முன்பே மிஸ் யூ இயக்குனரிடம் முக்கிய நிபந்தனை விதித்த இசையமைப்பாளர் ஜிப்ரான். 7 மைல்ஸ் பர் செகண்ட் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் சாமுவேல் மேத்யூ தயாரிப்பில் சித்தார்த், ஆஷிகா ரங்கநாத் நடிப்பில் தயாராகியுள்ள படம் மிஸ் யூ. இளமை துள்ளலுடன் துருதுருப்பான ரொமான்டிக் பீல் குட் படமாக உருவாகியுள்ளது. இந்த படத்தை மாப்ள சிங்கம், களத்தில் சந்திப்போம் போன்ற கமர்ஷியல் ஹிட் படங்களை இயக்கிய ராஜசேகர் இயக்கியுள்ளார். ஜே.பி. பொன்வண்ணன், கருணாகரன், நரேன், அனுபமா குமார், ரமா, பாலசரவணன், லொள்ளு சபா, மாறன், சஸ்திகா என பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ள இந்த படத்திற்கு முன்னணி இசையமைப்பாளர் ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். மிஸ் யூ திரைப்படம் வரும் நவம்பர் 29 இல் திரையரங்குகளில் வெளியாகிறது. தமிழ் திரையுலகின் முன்னணி தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் இப்படத்தை தமிழகமெங்கும் வெளியிடுகிறது. இப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா 26 அன்று மாலை சென்னை சத்தியம் திரையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் கார்த்தி இந்த படத்தின் ட்ரெய்லரை வெளியிட நடிகர் சித்தார்த் அதை பெற்றுக்கொண்டார்.
அவ என்ன சொன்னா தெரியுமா? உங்களை அவாய்டே பண்ண முடியலங்க. நீங்க அவ்வளோ அன்யூஷுவலா இருக்கீங்க.
நைட் ஷோலாம் நான் போனதே இல்லை. தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
தூங்கிடு.
அப்ப எதுக்கு நைட் ஷோக்கு வரணும்?
நான் டெல்லியில கால்ல விழல, சென்னையில ஏன் கால்ல விழறாங்க?
அந்த ரிசார்ட்ல 100 எம்எல்ஏ அடைச்சி வச்சு ஆட்சியை பிடிச்சிங்களே, கில்லி மூவ் சார்.
நீ டைரக்டர் தானே ஆகணும், ஏன் ஹீரோ மாதிரி நடந்துக்கிற?
ஓ,
நீ நினைக்கிற பொண்ணை செஞ்செல்லாம் கொண்டு வர முடியாது. பொண்ணுடா, கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும்.
அந்த பொண்ணை மறக்க முடியாது. எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு.
அவர் சரியா தான் பேசுறார்.
பெங்களூர் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஒரு லவ், ஒரு லவ் ஃபெயிலியர் வேற.
உன்னை பார்த்து சொல்லி தானே விட்டுட்டு போனேன்.
நான் பார்த்ததையே மறக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க அந்த பொண்ணு வேணுமா வேணாமான்னு ஒருத்தன் டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ அந்த பொண்ணு நீங்க வேணுமா வேணாமா டிசைட் பண்ண போது.
வேற யாருக்கும் நடந்த கதையை கேட்குற மாதிரி இருக்கு. நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ. எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடு. இது ஹாரர் படம் ஸ்கிரிப்டரா? நான் ஒன்று லவ் ஸ்டோரி தான் தேட சொன்னேன்.
நம்ம வாழ்க்கையில் ரெண்டுமே ஒன்று தானே மச்சி.
ஹை வியூவர்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் பல வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Screen Time Pass channel. உங்கள் தொகுப்பாளர் விஜய்.